வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 16ஆம் தேதி 1/1/2024 திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூரம். இன்றைய திதி மதியம் 2:30 வரை பஞ்சமி, பிறகு சஷ்டி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று ஆங்கில புத்தாண்டு. நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோணம். மேஷராசி. மேஷராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்னைக்கு சந்திரன் குழந்தைகள் பற்றி குறிக்கக்கூடிய 5வது இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்திற்கு காத்திருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதுக்குண்டான யோகம் இருக்கு. பிள்ளைகள் இன்னும் செட்டில் ஆகலையே, அவங்களுக்கு நியாயமான வேலை இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த கவலைகள்லாம் தீரும் சூழ்நிலைகள்லாம் கண்டிப்பாக அமையும். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்றதுனால போன ஜென்மத்தில் நீங்கள் செய்த புண்ணிய பலன்கள்லாம் உங்களுக்கு தடை இல்லாமல் கிடைக்குங்க. பொருளாதாரத்தில் பெரிய வளர்ச்சி இருக்கும். கௌரவமும் அந்தஸ்தும் உயரும். பெண்களுக்கு வாழ்க்கை துணைவரால் நன்மையும் யோகமும் பெறுவீங்க. பெண் குழந்தைகளினால உதவியும் ஆதரவும் அதிகமாகவே இருக்கும். சிலருக்கு அரசாங்க நன்மைகளும் நடக்குங்க. மாணவர்கள் அரசாங்க சலுகைகளை பெறுவீங்க. சிலருக்கு பட்டமும் கௌரவமும் கிடைக்கும். முக்கியமானவர்களோட பாராட்டும் கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு மணிகண்டனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. பண பிரச்சனைகளெல்லாம் சுமூகமாக முடியும். பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். அசையும் அசையா சொத்துக்களால் லாபங்கள் கிடைக்கும். கோபதாபங்கள், வெறுப்புகள் அதெல்லாம் மறைஞ்சு அமைதியான சூழல் இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பரணி நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உடம்பு வளையாம கஷ்டப்படாம செய்யும் வேலைகளை தான் செய்யறதுக்கு விரும்புவீங்க. பெரியவர்களை மதிக்கும் பண்பும் அவர்களின் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் உங்களோட சிறந்த பண்பாக இருக்கும். சினிமா துறையில் இருக்கிறவங்க இன்னைக்கு நல்ல உயர்வை பெறுவார்கள். ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபடுவது சிறப்பாக இருக்கும். நல்ல நண்பர்களையும் அவர்களால் நிறைய உதவிகளையும் பெறுவீங்க. பொது சேவையில் நாட்டம் ஏற்படும்.
கண்டிப்பானவர் அப்படின்னு பேர் வாங்குவீங்க. அரசியலில் இருக்கிறவங்க ஆதாயம் பெறுவாங்க. சிலருக்கு புதிய பதவிகள் கூட கிடைக்கும். அந்த அமைப்பு இருக்குதுங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 7, 9. ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். சந்திரன் உங்கள் ராசிக்கு வீடு, வாகனங்கள், சொத்துக்களை குறிக்கக்கூடிய 4வது இடத்துல இருக்கிறாரு. ரொம்ப நாளாக வீடு பற்றிய ஆசையில் கனவுகளில் இருந்தவங்களுக்கு இன்னைக்கு கட்டிய வீடு அல்லது அப்பார்ட்மெண்ட் வீடு போன்ற வீடுகள் வாங்குவதற்கு அட்வான்ஸ் கொடுக்குற அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்குது. சிலர் இடம் வாங்குவதற்கான முன்னேற்பாடுகள்லாம் செய்வீங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். சுகங்களுக்கு ஒன்றும் குறை இருக்காது. தாயாரோட உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறையாக இருக்கணும். அவரோட கோபதாபங்களுக்கு ஆளாகலாம். வாக்குவாதம் செய்யாமல் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. பெண்களுக்கு சிலர் கார் போன்ற வாகனங்கள்லாம் வாங்கக்கூடும். தாய்வழி உறவினரால் நன்மைகள் நடக்கும். அம்மாவின் அரவணைப்பிற்கு மனம் ஏங்கும். திருமணமானவர்களுக்கு அம்மாவோட நினைவு அதிகமாகவே இருக்கும். பழைய நினைவுகள் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். பொறுப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளில் மட்டும் தலையிடாமல் இருக்கிறது நல்லதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு சிறப்பான நல்ல நாளாகவே இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பொருள் வரவு நல்லா இருக்கும். நண்பர்களால் கூட உதவிகளும் நன்மைகளும் நிறைய நடக்கும். லாபம் தொழில் செய்கிறவங்களுக்கு பெரிய அளவில் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு சந்திர மகுடேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். அடுத்தவரோட குறைகளை கேட்டு அவங்களோட சங்கடங்களை இன்னைக்கு நீங்கள் தீர்த்து வைப்பீங்க. சிலருக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. யாரும் உங்களை குறையே சொல்ல முடியாதபடி ரொம்ப பண்பாக நடந்துக்கிருவீங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு செய்யும் வேலைகளில் கொஞ்சம் தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாம். சிலரோட பேச்சுக்கள் உங்களுக்கு மனசை புண்படுத்துகிற மாதிரி இருக்கும். எதையுமே பொருட்படுத்தாமல் இருப்பது நல்லதுங்க. நம்ம மனசுக்கு நாம் நல்லவர்களாக இருப்பது தெரிந்தால் போதும், எல்லோரையும் திருப்திப்படுத்த முடியாது. பொறுமையை அவசியமாக கடைபிடிக்கணும். சிவப்பு நிற உடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 2.
மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். சந்திரன் உங்கள் ராசிக்கு 3வது இடத்துல இருப்பது ரொம்ப நல்லது. உடன் பிறந்தவர்களால் இன்னைக்கு மகிழ்ச்சி அடைவீங்க. அவர்களோட ஒற்றுமையாகவும் அவங்களுக்கு உதவியாகவும் இருப்பீங்க. மனசுல பட்டதை தைரியமாக பேசுவீங்க. வேலை இடத்துல உங்களோட ப்ரெசன்டேஷன் அற்புதமாக இருக்குங்க. எடுத்த காரியங்களில் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. உங்களோட விடாமுயற்சியில் சிறந்த முன்னேற்றத்தை பெறுவீங்க. பெற்றவர்களோட சகாயத்தையும் பெறுவீங்க. பெண்களுக்கு கால நேரம் பார்க்காம உழைத்து முன்னேற வேணுங்கிற தீர்மானத்தோடு இருப்பீங்க. எடுத்த முடிவில் உறுதியாக இருப்பீங்க. யாருக்காகவும் உங்கள் கொள்கைகளை விட்டு கொடுக்க மாட்டீங்க. மாணவர்கள் பிடித்த ஒரு கொள்கைப்படி பிடிப்போடு செயல்படுவார்கள். மனதில் ஒரு வைராக்கியத்தோடும் உறுதியோடும் இருப்பீங்க. சக மாணவருடன் போட்டி மனப்பான்மை இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக இருக்கும். உங்களோட வேலைகளை கவனிச்சுக்கிட்டு அமைதியாக இருந்தாலும் வம்புகள் உங்களை தேடி வரும். சிலர் உங்களை சீண்டி பார்க்கலாம். உடம்பிலும் சில தொந்தரவுகள் வரலாம். மனசில் படபடப்பான ஒரு நிலை இருக்கும். சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். எதிரிகளாக நீங்கள் நினச்சவங்க அப்படிப்பட்டவங்க இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிருவீங்க. எதையும் சமாளித்து வெற்றி பெறுவீங்க. நீங்கள் செய்ய நினைத்த காரியங்களை உங்களுக்கு சாதகமாக செய்து முடிப்பீங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். எந்தவித முன் யோசனையும் இல்லாமல் திடீர் திடீர்னு இன்னைக்கு முடிவுகளை எடுப்பீங்க. யாருக்கும் பாவ புண்ணியம் பார்க்க மாட்டீங்க. நியாயமான கருத்துக்களை எடுத்து சொல்வீங்க. குழப்பத்துக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் 4, 5. கடகராசி. கடகராசி நண்பர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். சந்திரன் ராசி அதிபதியாக 2ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்புங்க. பொருளாதாரத்தில் இருந்த குழப்பங்கள்லாம் தீரும். குடும்பத்தில் நல்ல இணக்கமான சூழல் இருக்கும். உங்களோட பேச்சு திறமை நல்லா இருக்கும். கடினமான மனசை கூட உங்களோட பேச்சு வன்மையால் இன்னைக்கு கரைச்சிருவீங்க. இரக்க குணம் அதிகமாக இருக்கும். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். வியாபாரத்தில் பணவரவில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். பணப்புழக்கம் நல்லாவே இருக்கும். பேச்சாளர்கள், வழக்கறிஞர்கள் இவர்கள்லாம் நல்ல முன்னேற்றத்தை பெறுவாங்க. பெண்களுக்கு அடுத்தவரோட கருத்துக்கு மதிப்பு கொடுத்து இன்னைக்கு விட்டு கொடுத்து போவீங்க. நல்லது நடக்கும்னா உங்களுக்குன்னு தனியாக வச்சிருக்கிறத கூட தியாகம் செய்ய தயங்க மாட்டீங்க. உங்களிடம் உள்ள அந்த ஈகை குணம் இன்னைக்கு வெளிப்படுங்க. மாணவர்கள் பொறுமையாக பெருந்தன்மையாக நடந்துக்கிட்டு காரியங்களை சாதிச்சுக்கிடுவாங்க. நீங்கள் விரும்பியது இன்னைக்கு கிடைச்சி ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நண்பர்களுக்கு உதவி செய்யவும் அவர்களுக்காக செலவு செய்யவும் தயங்க மாட்டீங்க.
புனர்பூச நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. உங்கள் பேச்சில் ஒரு பக்குவம் தெரியும். யார் மனசையும் புண்படுத்தக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பீங்க. மறதி அதிகமாக இருக்கும். சிலரோட கருத்துக்கள் ஒத்துக்கொள்ள முடியாதபடி உங்களுக்கு ஒரு குழப்பங்களை கொடுக்கும். பண வரவும் செலவும் சரியாகவே இருக்கும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூச நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். காசு பணத்தில் எதுவும் குறையே இல்லாத அற்புதமான நாளாக இருக்குது. நீண்ட நாள் ஆசைகளெல்லாம் இன்னைக்கு நிறைவேறும். எதிர்பாராமல் பிடித்த ஒருவர் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கலாம். மனம் மகிழ்ச்சியில் கைகால் கூட புரியாது. சந்தோஷமான நாளாக இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க காத்தியாயினியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். உடல்நிலையில் சுறுசுறுப்பு இல்லாமல் சோம்பலாக இருக்கும். அன்றாட வேலைகளை செய்வதற்கு கூட இன்னைக்கு மனசு அதில் ஈடுபடாமல் ஒரு மாதிரி அலுப்பாக இருக்கும். சிலருக்கு சிறு காயங்கள் கூட ஏற்படும் அமைப்பு இருக்கிறதுனால வேலைகளில் கவனத்தோடு இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய பொழுது கவனமாக இருக்க வேண்டியது கண்டிப்பாக அவசியம். பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 2, 5. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். 12க்கு அதிபதியான மாத்ருகாரகனான சந்திரன் இன்னைக்கு உங்களோட ராசியில இருக்குது. அம்மாவோட அன்பும் அரவணைப்பும் ஆறுதலை கொடுக்கும். யார் என்ன சொன்னாலும் அம்மா உங்களுக்கு சப்போர்ட்டாகவே இருப்பாங்க. எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் ஏமாற்றம் இல்லாமல் நல்லபடியாக முடியும். நீங்கள் யோசிக்காம செய்த விஷயங்களில் கூட இன்னைக்கு உங்களுக்கு நன்மைகளே நடக்கும். உதவின்னு வருபவருக்கு இல்லைன்னு சொல்லாமல் பணமாகவோ பொருளாகவோ எதையாவது கொடுத்து உதவுவீங்க. இன்னைக்கு உதவுறது ரொம்ப நல்லதுங்க. பெண்களுக்கு இன்று பக்தி அதிகமாக இருக்கும். பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுவீங்க. தான தர்மங்களில் ஈடுபடுவீங்க. பெரியோர்களோட அன்பையும் ஆசிகளையும் பெறுவீங்க. ரொம்ப பெரும் தன்மையாக நடந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சிறந்த மாணவராக இருப்பீங்க. மனசுல பட்டதை எடுத்து சொல்லி நண்பர்களுக்கு தவற புரிய வைப்பீங்க. அம்மாவோட அன்பு உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. மக நட்சத்திரக்காரங்க இன்று மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். வீடே லட்சுமி கடாட்சமாக இருக்குங்க. நண்பர்களுடனும் உறவுகளுடனும் மகிழ்ச்சியாக பொழுத கழிப்பீங்க. விரும்பிய இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. குதூகலமான நல்ல நாளாக இருக்குது. உங்களுடைய ஆசைகள் நல்ல எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு கண்டிப்பாக நிறைவேறுங்க. மெருநிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும்.
பார்ப்பவர்கள் வியக்கும்படியாக உங்களோட முன்னேற்றம் இருக்கும். ஆடம்பரமாக செலவு செய்வீங்க. ஆன்மீகத்தில் ஒரு ஈடுபாடு உண்டாகும். கோயில் குளங்களுக்கெல்லாம் சென்று சாமி தரிசனம் செய்வீங்க. பெரியவர்களை போற்றி நல்ல பெயர் எடுப்பீங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். உங்களோட கனவுகள் எல்லாம் நனவாகும். மனசுல ஒரு பெரிய நம்பிக்கை பிறக்கும். எதிர்காலத்தை பற்றிய பயம் நீங்கும். செல்வ நிலையில நல்ல உயர்வை பெறுவீங்க. உங்களோட வளர்ச்சி இன்னைக்கு ரொம்ப அபாரமாக இருக்குங்க. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் 1, 6. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்று 12ஆம் இடத்து சந்திரன் கன்னிராசிக்கு யோககாரகனான சுக்கிரனின் நட்சத்திரமான பூர நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு. அப்ப செல்வ நிலையில பெரிய உயர்வை கொடுக்குங்க. உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். அதிகமாக உணர்ச்சி வசப்படுவீங்க. மனம் நல்லா உற்சாகமாக இருக்கும். சில நேரங்களில் எதுலேயுமே விவாதம் செய்யும் நிலையும் இருக்கும். எதுலையுமே தாமரையில தண்ணீர் போல ஒட்டாம செயல்படுவீங்க. ஆன்மீக உணர்வும் தெய்வ நம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். பழக்க வழக்கங்கள்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு சேமிப்பு உயரும். பணவரவு நல்லாவே இருக்கும். பிள்ளைகளால் பெருமை அடையும்படியான நிகழ்வுகள்லாம் இன்னைக்கு நடக்குங்க. பிள்ளைகள் உங்களோட பேச்சை மீறாமல் உங்களுக்கு பெருமை சேர்ப்பாங்க. மாணவர்கள் மனசில் பட்டதை தயங்காமல் செய்வீங்க. பொது சேவையில் ஈடுபட்டு புகழடைவீங்க. கல்வியில் உங்கள் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். ஒரு குறிக்கோளோட செயல்படுவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. வாழ்க்கையில் ஒரு லட்சியம் இருக்கும். அந்த லட்சியங்களுக்கு ஏற்றவாறு உங்களோட முயற்சியும் அதுக்கு தகுந்த முன்னேற்றங்களும் இருக்குங்க. பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களையும் இன்னைக்கு வாங்குவீங்க. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. ஹஸ்த நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். விடாமுயற்சி உங்களுக்கு இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். புதிய உறவுகள், அவர்களின் அன்பு உங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும். பெரிய மனிதர்களின் நட்பு ஏற்படும். பொது வாழ்க்கையில இருப்பவர்கள் புகழடைவீங்க. காஃபி நிற ஆடைகள் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு மனசு எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கும். வேண்டாத நினைவுகளையும் நடந்து போன கசப்பான நினைவுகளையும் நினச்சி நினச்சி சங்கடத்தை உண்டாக்கிக்கிருவீங்க. அந்த நினைவுகளில் இருந்து வெளியில் வர்றது நல்லது. உடல்நிலையில் நெஞ்சு எரிச்சல், வயிற்றில் ஏதாவது தொந்தரவு, கேஸ்ட்ரிக் தொந்தரவுகள்லாம் வரலாம். உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது ஆரோக்கியத்தை கொடுக்கும். இன்னைக்கு பிரவுன் நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் காஃபி. அதிர்ஷ்ட எண் 2, 5.
துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். கர்மஸ்தானாதிபதி சந்திரன் லாபஸ்தானத்தில் இடம்பெறதுனால உங்கள் மனம் எல்லாம் எல்லை இல்லாத மகிழ்ச்சி அடையும். மனசுக்கு பிடித்த நல்ல விஷயங்கள் நடக்கும். வீட்டில் உள்ளவங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. வேண்டியதை வாங்கி சந்தோஷமாக இருப்பீங்க. வாழ்க்கை துணையின் ஆதரவும் அன்பும் அதிகமாகவே இருக்கும். குடும்ப கஷ்டங்கள் தீர்வதற்கான சூழ்நிலைகள், பொருளாதார ஏற்றம் இதெல்லாம் இன்னைக்கு இருக்குது. மனசில் இருந்த பாரம் நீங்கும். நிம்மதியான நிலையில் குடும்பம் நடக்கும். தொழில் நல்ல லாபகரமாக நடக்குங்க. பெண்களுக்கு சொந்த பந்தங்களுடைய உறவு நிலையும் அன்பும் நல்லா இருக்கும். திருமண வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்குங்க. சமையல் கலையில் ஆர்வமாக இருப்பீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க இன்னைக்கு புகழடைவாங்க. இசையிலையும் உங்களுக்கு இன்னைக்கு ஈடுபாடு உண்டாகும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களோட பாராட்டுக்களை பெறுவீங்க. சக மாணவர்களோட அன்பாகவும் ஒற்றுமையாகவும் இருப்பீங்க. கல்வியிலையும் நல்ல மேன்மைகளை அடைவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தி வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்கினா சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு அடுத்தவரின் அலட்சியமான போக்கு உங்களுக்கு மன வேதனையை கொடுக்கலாம். தனிமையை விரும்புவீங்க. சிலருக்கு தனிமையே கொடுமையாக இருக்கும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வீண் அலைச்சல்களை தவிர்த்து ஓய்வு எடுக்கிறது இன்னைக்கு ஆரோக்கியத்துக்கு நல்லதுங்க. ப்ரௌன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி கடமையை முடிப்பீங்க. உங்களோட கடமை என்னன்னு உணர்ந்து இன்னைக்கு செயல்படுவீங்க. உங்களோட அக்கறையான போக்கு குடும்பத்தாருக்கு நல்ல பாதுகாப்பாக அந்த உணர்வை அவங்களுக்கு கொடுக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடந்து முடிஞ்சதை பேசி பேசியே வீட்டில் உள்ளவங்கள வெறுப்பேற்றிருவீங்க. உங்களோட செயல்கள் மற்றவங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். தேவையில்லாத குழப்பங்கள்ல இருந்து விடுபடுறது நல்லது. மனசு சஞ்சலமாகவே இருக்கும். ரோஸ் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4, 6. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். சந்திரன் கர்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்னைக்கு அயராது உழைத்து முன்னுக்கு வரும் எண்ணத்தில் இருப்பீங்க. உங்களுடைய விடாமுயற்சியால் அதிக வருமானத்தை பெறுவீங்க. வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கு படிப்பிற்கு தகுந்த வேலைகள் கிடைக்குங்க. சிலர் வீட்டில் இருந்தே செய்கிறது மாதிரி சிறு வியாபாரங்கள், தொழில்களில் ஈடுபடுவீங்க. பொருளாதார வளர்ச்சி சிறப்பாகவே இருக்கும். அரசு தொடர்பான நிறுவனங்களில் வேலை கிடைப்பதற்கான அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. அரசாங்கத்தால் கௌரவிக்கப்படுவீங்க.
பெண்களுக்கு உங்களுடைய பேச்சால், நல்ல நடத்தையால் பொறுமையாக இருந்து எல்லாராலையும் புகழப்படுவீங்க. உங்களோட கருணை உள்ளம், இரக்க குணம், அதை வச்சு நீங்கள் அடுத்தவங்களுக்கு இரக்கப்பட்டு உதவி செஞ்சு மற்றவங்களோட ஆசிகளை பெறுவீங்க. மாணவர்கள் கைத்தொழிலில் ஆர்வமாக இருப்பாங்க. தொழிற்கல்வி மாணவர்கள், விவசாய கல்லூரியில் படிப்பவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல ஏற்றமான காலம்னே சொல்லலாம். நண்பர்கள் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. விசாக நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை பண்ணிங்கன்னா சிறப்பாக முடியும். முரண்பட்ட கருத்துக்களால் குடும்பத்தாரால் குணம் கெட்டவர் அப்படிங்கிற பெயர் எடுப்பீங்க. தீர்க்கமான முடிவு எடுப்பது நல்லது. எதை செய்வதற்கு முன்பும் பெரியவர்களோட ஆலோசனைகளை கேட்டு நடந்தீங்கன்னா குளறுபடிகள் ஏற்படாது. ரோஸ் நிற ஆடைகள் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பை கொடுக்குங்க. அனுஷ நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு வரலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். ரொம்ப அசால்ட்டாக செய்கிறது கூட இன்னைக்கு அதிர்ஷ்டமானதாக இருந்து உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். மனம் நல்ல உற்சாகமான நிலையில இருக்கும். உடலும் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். கைவிட்ட விஷயங்கள் கூட இன்னைக்கு நல்லபடியாக முடிஞ்சு உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உடலில் ஒரு மாதிரி தொந்தரவு, உடல் வலி, மூட்டுக்கள் வலி, ஜாயின்ட்ஸ் பெயின் அதெல்லாம் ரொம்ப உங்களுக்கு தொந்தரவாக இருக்கும். சமையல் அறையில் வேலை செய்யும்போது பெண்கள் கவனத்தோட வேலை செய்கிறது நல்லது. சூடான பொருட்களில், கூர்மையான ஆயுதங்களில் கவனமாக வேலை செய்ய வேணும். கவனம் சிதறினால் காயங்கள் ஏற்படலாம். கிளிப்பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 5, 9. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். தனுசு ராசிக்கு 9வது இடத்துல இடம்பெற சந்திரன் இன்னைக்கு பாக்கியத்துல குறை வைக்காம எல்லா பாக்கியங்களையும் குறைவில்லாம கொடுப்பாரு. மனநிலையில மாத்திரம் சங்கடமான சூழ்நிலைகள் இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்ச நல்ல சந்தர்ப்பங்களை நீங்க இன்னைக்கு தவற விடக்கூடும். நல்ல விதமான பேச்சுக்கள் உங்களுக்கு மரியாதையை கொடுக்குங்க. வார்த்தைகள்ல மட்டும் கவனமும் கட்டுப்பாடும் அவசியம். முன்னோர் வழிபாடு, ஹோமம் போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு ஈடுபடுவீங்க. என்னைக்கோ செய்த தவறு அடி மனசுல உறுத்திக்கிட்டே இருக்கும். அதை கடவுள்கிட்டயே விட்டுடுங்க. பெண்கள் மிகவும் சுயநலக்காரர்களாக நடந்துக்கிருவீங்க. எதுலையுமே திருப்தி அடைய மாட்டீங்க. போதும் என்ற மனமே பொன் செய்யும் விருந்து அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு கிடைக்கிறது கிடைச்சே தீரும். மாணவர்களுக்கு அடுத்தவங்க மீது பொறாமை படுறதை விட்டுட்டு போட்டி போட்டி முன்னேறுவது எப்படி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறந்த முன்னேற்றம் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட விட்டு கொடுக்க மாட்டீங்க. விட்டு கொடுத்தா பல நன்மைகள் நடக்கும். இன்னைக்கு மூல நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு துர்க்கை அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அசையும் அசையா சொத்துக்களால் வருமானம் நிறையவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல்கள் சிறப்பாக இருக்கும். பணம் பல வழிகளில் வந்து பைய நிரப்பும். இளஞ்சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூராட நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். உங்களோட முடிவில் மாத்திரம் உறுதியாக இருப்பீங்க. தான தர்மங்கள்லாம் செய்யும் எண்ணங்கள்லாம் இன்னைக்கு உருவாகும். மங்கள பொருட்களை தானமாக செய்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. இன்னைக்கு மங்கள நிகழ்ச்சிகள்லையும் கலந்துக்கிருவீங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வீட்டுக்கு விருந்தினர்கள் நண்பர்கள் வருகை இருக்கும். அவங்கள உபசரித்து சந்தோஷமாக இருப்பீங்க. கலை நிகழ்ச்சிகள் பொது விசேஷங்கள்லாம் கலந்துக்கிருவீங்க. குடும்பத்தாரோட மகிழ்ச்சியாக பொழுதுபோக்கில் ஈடுபடுவீர்கள். நீல நிற ஆடை சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் 1, 8. மகர ராசி. மகர ராசி நண்பர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கோயில்களுக்கு போயிட்டு வர்றது, தியானத்தில் ஈடுபடுறது, கடவுளின் நாமங்களை சொல்றது, இதிலெல்லாம் கவனத்தை செலுத்தி மனதை இறைவனின் திருவடிகளை வணங்குவதில் ஈடுபடுத்திக் கொள்வது நல்லது. இன்று உங்கள் குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். சரியான நேரத்தில் சரியானவர்களின் வழிகாட்டுதல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உங்களை அறியாமல் வார்த்தைகளை விடக்கூடும். அதில் மட்டும் சற்று கவனமுடன் இருக்கிறது நல்லது. பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. பெண்களுக்கு மனதை அமைதிப்படுத்தி பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. பிடித்த காரியங்களில் ஈடுபாட்டுடன் இருந்தால் கெட்ட நினைவுகள் எதுவும் உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. மாணவர்கள் தாய் தந்தையின் ஆசிகளை பெற்று அவர்களின் ஆலோசனைப்படி நடப்பது பெரிய நன்மைகளை கொடுக்குங்க. அவங்களுக்கு தற்பெருமையை விட்டுட்டு எல்லோரிடமும் ஒத்து போவதும் மகிழ்ச்சியை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். நண்பர்களோட உதவியும் நட்பும் உங்களுக்கு நல்ல ஆனந்தப்பட வைக்கும். பிரிந்த நண்பர்கள், ரொம்ப நாளாக பார்க்காமல் தொலைதூரத்தில் தொடர்பே இல்லாமல் இருந்த நண்பர்களெல்லாம் இன்னைக்கு உங்களை தொடர்பு கொள்வாங்க. குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு ஆறுதலை கொடுக்கும். விவசாய பொருட்களால் உங்களுக்கு இன்னைக்கு லாபம் உண்டாகும். நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. திருவோண நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு பெருமாளை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். எதை செய்யறதுக்கு முன்னாலேயும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யறது நல்லது. பெற்றோரின் ஆலோசனைகள் பெரிய பிரச்சனைகள்ல இருந்து உங்களை காப்பாற்றும். மூடி மறைப்பது, ஓப்பனாக பேசாமல் இருக்கிறதெல்லாம் பின் விளைவுகளை ஏற்படுத்தலாம்.
ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை முடிக்கிறது சிறப்பாக இருக்கும். யாரிடமும் வம்ப விலக்கி வாங்காம நீங்க உண்டு உங்களோட வேலை உண்டு அப்படின்னு இருந்துட்டீங்கன்னாவே தேவையில்லாத மன கஷ்டங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். சிலருக்கு அலர்ஜி தொந்தரவுகள் போன்ற தொந்தரவுகள் வரலாம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 8. கும்பராசி. கும்பராசி நண்பர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்று 7ஆம் இடத்து சந்திரன் மனநிலையில மாற்றங்களை கொடுப்பாரு. ஒரு நேரம் மகிழ்ச்சியாகவும் ஒரு நேரம் ஆழ்ந்த சிந்தனையிலையும் இருப்பீங்க. தயக்கமும் பயமும் இருக்கும். மனசுல போட்டு வேண்டாத விஷயங்களை நினைச்சு வேதனை அடைவீங்க. குடும்பத்துல ஒரு குறையும் இருக்காதுங்க. செல்வ நிலையில முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருக்கும். மற்றவரோட கேலியான பேச்சுக்களும் நடந்த அவமானங்களும் மனசுல ஒரு முன்னேற வேணுங்கிற வெறிய கொடுக்கும். நல்ல விஷயங்கள்ல லட்சியங்களை எடுத்துக்கிறீங்க. பெண்களுக்கு ஏளனமான பேசியவர்கள் உங்களை கண்டு ஆச்சரியப்படும்படி முன்னேறுவீங்க. கேலி பேசியவர்களெல்லாம் இன்னைக்கு காணாம போயிடுவாங்க. அவங்களோட தவறை உணர்ந்து உங்களை நாடி வருவாங்க. மாணவர்கள் பெண்களால் நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நிறைய நடக்கும். உயர்கல்வியில நல்ல நிலையை அடைவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க காளியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குவது சிறப்பாக முடியும். எடுத்த முடிவில் உறுதியாக இருப்பீங்க. உடல்ல சில தொந்தரவுகள் இருக்கும். மனசுல இருக்க வேகமும் உற்சாகமும் உடல்ல இருக்காதுங்க. ஆரோக்கிய தொல்லை கொடுக்கும். ஓய்வு எடுக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சதய நட்சத்திரக்காரங்க அன்னபூரணியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உங்களுக்கு சாதகமான நிகழ்வுகள் நிறைய இருக்கும். வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். போட்டிகளில் வெற்றி பெறுவீங்க. வழக்குகள் நடக்கிறவங்க அதுலேயும் இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு செய்திகளெல்லாம் கிடைக்கும். மதிப்பும் மரியாதையும் உயரும். பண பிரச்சனைகள் அகலும். சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு செய்கிற காரியங்களை சரியாகவே செய்வோம், சிறு தவறு கூட இருக்காது, கரெக்டாக செஞ்சுருவோம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் தவறாகி விட்டால் அதை ஒத்துக்கவே மாட்டீங்க. அந்த ஒத்துக்கிற மனப்பான்மை, அதை ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மை உங்களுக்கு இன்னைக்கு இருக்காது. சரிதான் நீங்கள் செஞ்சதுன்னு வாதிடுவீங்க. காம்ப்ரமைஸே ஆக மாட்டீங்க. பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 4, 8.
மீனராசி. மீனராசி நண்பர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். மீனராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு 6வது இடத்துல இடம்பெற சந்திரன் சிறு தொழில் அல்லது குறு தொழில், சின்ன சின்ன தொழில்கள்லாம் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுப்பாரு. வருமானம் சிறப்பாக இருக்கும். வேலை ஓயாது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். வேலை இடத்துல உயர் அதிகாரிகளோட பாராட்டெல்லாம் பெறுவீங்க. சிலருக்கு பணி இடமாற்றம் ஏற்படுவதற்கான சூழல்கள்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. பெண்களுக்கு வேலையில் ஓய்வே இருக்காது, அடுத்தடுத்து வேலை வந்துக்கிட்டே இருக்கும். சிலருக்கு தொண்டையில் வலி, பல்வலி போன்ற பிரச்சனைகள் வரலாம். ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு படிக்கிறதுக்கு மனம் ஒத்துழைக்கவே செய்யாதுங்க. படித்ததெல்லாம் மறந்து போகிற மாதிரி இருக்கும். வீணாக பொழுத கழிப்பீங்க. இருந்தாலும் மனசு வச்சுட்டா ஈஸியாக படித்து முடிச்சிருவீங்க. அறிவியல் துறையில் முன்னேறுவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்களுக்கு அறியாத தெரியாத ஒரு மனிதர், வேற்று மனிதர் உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது. சொந்த விஷயங்களை மூன்றாவது நபரிடம் பகிர்ந்து கொள்றதை தவிர்க்கணும். அதுவும் தொல்லையில் முடியலாம். கவனமாக இருங்க. பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உடல் நிலையிலையும் சரி மனநிலையிலையும் சரி எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. மனம் நல்லா அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலைகள் இருக்கும். வேலையில் சிலருக்கு பணி நிரந்தரம் உண்டாகும். சந்தோஷமான நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். இன்று மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு செந்தில்நாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். எந்த ஒரு காரியத்திலையும் அவசரப்படாமல் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. பதறிய காரியம் சிதறும் அப்படிங்கிறத நினைவில் கொள்ளுங்கள். வண்டி வாகனங்களில் மற்றும் பிரயாணங்களில் இன்னைக்கு கவனமாக இருக்கணும். வீணா சுற்றுவதை தவிர்த்து முக்கியமான விஷயங்களுக்கு வெளியில் போவது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 1, 3. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.